முடிவில்லாத அன்புடைய இன்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலேருந்து 6ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாய் இருந்தான். அப்பொழுது அவருடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீ சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்ட பொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவருடைய சகோதரனிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாய் இருந்தார். அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட போது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, இது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபெமிலியரான, ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பழக்கப்பட்ட, நம்ம அநேக முறை இதில் பிரசங்கங்களை கேட்டிருக்கோம், அநேக காரியங்களை நம்ம கேட்டிருக்கோம். ஆனாலும் இந்த நாளில கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற காரியங்களுக்காக நம்மை நாம விட்டு கொடுப்போம். ஆவியானவர் தாமே நம்மோடு கூட இடைப்படுவாராக. இங்க நம்ம பார்க்கிறோம், இயேசு ரொம்ப அதிகமாய் நேசித்த இந்த மரியாள், மார்த்தாள், சகோதரனாகிய லாசரு, இவர்கள் மூவரும் தங்கியிருந்த அந்த பெத்தானியா அந்த கிராமத்துக்கு இயேசு கிறிஸ்து போக்கும் அடிக்கடி அவங்கள போய் சந்தித்து நல்ல ஒரு, நம்ம இங்க பார்க்கிறோம், அவங்களுக்குள்ளாக ஒரு நல்ல ஒரு உறவு இருந்தது. இயேசு அதிகமாய் நேசித்தார். 5ஆம் வசனத்துல பார்க்கிறோம், இவங்க 3 பேர்த்துல இயேசு அன்பாய் இருந்தார். அப்படி இருந்த சூழ்நிலையில இவர்கள் தன் சகோதரன் வியாதியா இருக்கிறான் என்று இந்த மரியாளும் மார்த்தாளும் சொல்லி அனுப்புறாங்க. இப்ப இயேசுவிடத்துல சொல்லி அனுப்பும் போது அங்க நம்ம பார்க்கிறோம், இயேசு அவர் உடனே வரல. இதை கேட்ட பொழுது இன்னும் 2 நாள் தாமதித்தார், அங்கே தங்கினார், தாமதித்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் சொல்றாரு 4ஆம் வசனத்துல, இந்த வியாதி இது மரணத்துக்கு ஏதுவா இல்லாம தேவனுடைய மகிமை விளங்கும், தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார். அப்ப தேவ மகிமை அங்க வெளிப்படும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமும் அங்க மகிமைப்படும். சோ இதனாலதான் இந்த வியாதி வந்தது, இந்த வியாதி அனுமதிக்கப்பட்டது என்று இயேசு கூறுகிறார். ஸோ இதனால தெளிவாய் நம்ம ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நமக்கு வருகிற வியாதிகள் இல்லது நமக்கு வருகிற துன்பங்கள், வேதனைகள் எப்பொழுதுமே நிறைய பேர் நினைச்சிக்கிறாங்க, பாவத்தினால இவங்க என்ன பாவம் செஞ்சாங்களோ இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த வியாதினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இல்லை. பாவத்தினால வியாதி வரும், அது உண்மைதான். ஆனா எல்லா சூழ்நிலையிலும் எல்லாருக்கும் அப்படி கிடையாது. இங்க தெளிவா இயேசு சொல்லுகிறார், இந்த வியாதி தேவ நாம மகிமைப்படுகிறதற்காக இது வந்திருக்கிறது. அதனாலதான் இயேசு இன்னும் தாமதித்தார், 2 நாள் தாமதித்தார் அப்படின்னு பாக்குறோம். அப்போ ஏன் இங்க தாமதித்தார் ஏன் அப்படின்னு நம்ம இம்மீடியட்டா அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு. ஆனா தேவனுடைய அன்பும் கிறிஸ்துவோட வல்லமையும் வெளிப்படுவதற்காக இந்த தாமதம். அவர்கள் அங்கு அந்த ஒரு விண்ணப்பத்தை மரியாளும் மார்த்தாளும் வைத்தாலும் இயேசு கிறிஸ்து அங்க அந்த ஒரு காரணம் இங்கே இருக்கிறது. அவர் டிலே பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தேவனுடைய நாம மகிமைப்பட. இப்ப நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வருகிற காரியங்கள் தாமதிக்கும் போது நம்ம கேட்கிற சில காரியங்கள் கேட்டுட்டே இருப்போம், ஆண்டவரே இது எனக்கு செய்யுங்க, அது எனக்கு செய்யுங்க. ஆனா அந்த காரியம் தாமதிக்கிறது அப்படின்னா ஆண்டவர் அதை செய்ய மாட்டாரு அப்படின்னு அல்ல. அதற்கு ஒவ்வொரு வலிக்கும் பின்பாக ஒரு உன்னதமான நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்று மறந்து விடவே நம்ம கூடாது. எப்பொழுதும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறவங்க, ஆண்டவருடைய அன்பில நிலைத்திருக்கிறவங்க, ஆண்டவருடைய கிருபையின் நிழலில உன்னதமானுடைய மறைவில நம்ம இருக்கும் பொழுது கர்த்தர் எது நம்ம வாழ்க்கையில அனுமதித்தாலும் நாம் அவரை நேசிக்கிறது உண்மையானால் அது நன்மைக்காக அவர் மாற்றுகிற தேவனாக அவர் இருக்கிறார். நன்மைக்கு எதுவாதான் செய்வார். நமக்கு அது புரியாது. நம்முடைய சிந்திக்கிற சக்திக்கும் அறிவு ஆற்றலும் தேவனுடைய நம்மை படைத்த அண்ட சராசரத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் ஆளுகை செய்கிற அவருடைய ஞானத்துக்கும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. சில காரியங்கள் ஏன் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது, ஒண்ணு மட்டும் தெரியும், அதுக்கு ஆழமான ஒரு நோக்கம் உண்டு, உன்னதமான ஒரு நோக்கம் உண்டு. பாருங்க, 2 நாள் கழித்து இயேசு கிறிஸ்து அங்க போகிறார். அந்த 2 நாட்கள் ஏன் தாமதம்? அவர் ஒரு பெரிய ஒரு அற்புதம், இன்றும் பேசப்படுகிற ஒரு அற்புதத்தை அவர் அங்க அந்த அற்புதத்துக்காக அவர் அங்க வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த அற்புதத்தை நடப்பிக்க அங்கு காரியங்களை அவர் என்ன செய்தாரு, அங்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தாமதம் வருதா அல்லது காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிதா, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உன்னதமான ஒரு நோக்கம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையின் பின்னணியில கர்த்தர் அவர் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவருடைய கரத்துல இருக்கிறோம், அன்பான தகப்பனுடைய கரத்துல இருக்கிறோம். அவர் தாமதிக்கிறார் என்பது தாமதிக்கிறது வேற, செய்யாம அதை தடை பண்ணுகிறது வேற.
அப்போ ஆண்டவர் பாருங்க, அவருடைய நாம மகிமைப்படுறதுக்கு இந்த தாமதம் ஒவ்வொன்றும் அது ஒரு பெரிய ஒரு வழியாக அது காணப்படுகிறது என்பதை நம்ம எப்பவுமே நினைவுல வச்சுக்கொள்ளணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதை தாமதிக்கிற வேலையில நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து கர்த்தரை நம்பணும், கர்த்தரை விசுவாசிக்கணும். அவர் மேல வைத்திருக்கிற ஆழமான அன்பு இருக்கும் பொழுது, அந்த விசுவாசம் இருக்கும் பொழுது, அது நம்ம பயத்தை என்ன செய்யும்? புறம்பே தள்ளும். நம்முடைய வாழ்க்கையில தாமதிக்கப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவருடைய தெய்வீக தன்மை திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில அது வெளிப்படுத்தும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரை நம்பி இருக்கணும், அவரை சார்ந்து இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு உபத்திரவங்கள் பாடுகளில தேவ மகிமை வெளிப்படும்படியாக நம்ம அவருடைய கரத்துல அடங்கி இருக்கணும். இன்னும் ஆண்டவரே என் விசுவாசத்தை எனக்கு ஆண்டவரே இன்னும் அதிகமாக்கி தாங்க, எனக்கு கிருபை தாங்க, இதை சகித்து நான் கடந்து செல்ல எனக்கு பலனை கொடுங்க ஆண்டவரே என்று கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் போது நம்மை பலப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட உண்டு. அவர் நம்மை பலப்படுத்துவார். அவரை நோக்கி அந்த உன்னத பலனுக்காக அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்கள் கடந்து போகிற இந்த பாதையில, உபத்திரவத்தின் பாதையில ஆண்டவரே நீர் எங்கள் பலனாய் இருந்து நீர் எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் நீர் தாமதித்தாலும் அதற்கு நிறைவான உன்னதமான நோக்கம் உண்டு என்பதை அறிந்து நாங்கள் செயல்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாரும், இரக்கம் செய்யும். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.